வடக்கு கிழக்கில் என்ன நடந்திருக்கின்றது என்ற விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். முன்னாள் அமைச்சராக இருந்த ஒருவர் தெற்காசியாவில் ஒரு முக்கியமான படிப்பகம் அல்லது நூலகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த நூலகத்தை தேர்தல் நோக்கத்திற்காக எரித்திருந்தார். அதிலும் JR Jayewardene அவர்களது செல்ல பிள்ளைகளாக 3 பேர் இருந்தார்கள் அந்த காலத்தில். காமினி திசாநாயக்க, அத்துலத் முதலி, ரணில் விக்ரமசிங்கே என்று சொல்லப்படுகின்ற 3 பேர் இருந்தார்கள். அதில் ஒருவரது மாய விளையாட்டாகத்தான் இது கருதப்படுகின்றது. அந்த படிப்பகத்திற்கு நீங்கள் 10 கோடி ரூபாவை ஒதுக்கி இருக்கின்றீர்கள், வரவேற்கின்றோம், நல்ல விடயம். கிழக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியை பக்கத்து வீட்டார் பார்த்துக் கொள்வார்கள், படையலுக்கு நீங்கள் பாத்திரத்தை எடுங்கள் என்ற அடிப்படையில் இந்த வரவு செலவு திட்டம் அமைந்திருக்கின்றது. கிழக்கு மாகாணத்திற்கும் இந்த அபிவிருத்தியின் பார்வை கட்டாயம் பெற வேண்டும். பச்சை கட்சி ஆட்சி செய்தது, நீல கட்சி ஆட்சி செய்தது, பச்சை கட்சி பாரபட்சம் செய்தது, நீல கட்சி நிம்மதியை குலைத்தது என்று சொல்லி சிவப்பு கட்சியின் ஆட்சியிலாவது சிறப்பான கருத்திட்டங்கள் அல்லது செயல் திட்டங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சலுகை குறைப்பு, இந்த விடயத்தில் சில கேள்வி இருக்கின்றது. இந்த சலுகை குறைப்பு என்ற விடயத்தில் பாதுகாப்பு என்ற ஒரு விடயம் இருக்கின்றது. உங்களுக்கு தெரிய வேண்டும், கடந்த காலத்தில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்பது ஆட்சி மாற்றத்திற்காக செய்யப்பட்ட ஒரு உபாயம் என்று சொல்லுகின்றார்கள். நான் இப்போது உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், இந்த பாதுகாப்பு விடயம் முக்கியமானது. சில வேளைகளில் உங்கள் மீது பிரச்சனைகளை உருவாக்குவதற்காக கூட இந்த பாதுகாப்பு விடயத்தில் யாரோ பலியாக வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படலாம். அந்த பெரிய குண்டு தாக்குதல்களே செய்திருக்கின்றார்கள். ஆகவே பாதுகாப்பு என்ற விடயத்தில் எங்களை பொறுத்த மட்டில் எங்களுக்கு சுதந்திரமாக நடமாட விருப்பம். ஒரு உந்துருளியில போகலாம், மோட்டார் பைக்கில் போகலாம், அல்லது ஈருருளி துவிச்சக்கர வண்டியில் செல்வதற்கும் விருப்பம், கால்நடையாக போவதற்கு நாங்கள் தயார். ஆனால் இவர்களுக்குரிய ஒரு
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
போராட்டம் நடக்கின்ற போது அல்லது வழிகளை மறைத்து போராடுகின்ற போது நாங்கள் செல்லுகின்ற போது எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆகவே இந்த விடயத்தில் பாதுகாப்பு என்பது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இருக்க வேண்டும். பழைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு இருக்கின்றது, இளைய என்று சொல்வதை விட புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருப்பதும் ஒரு சமத்துவம் இல்லாத விடயமாக இருக்கின்றது.